நாசிக் நீதிபதியின் அறிக்கையில் எனக்கு கொஞ்சமும் உடன்பாடு இல்லை. ஆகையால் உண்மையை விளக்கி நடந்ததை நடந்தபடி ஒரு அறிக்கையாக எழுதி நான் கவர்னருக்கு அனுப்பியுள்ளேன்.
டாக்டர் அம்பேத்கர், வைஸ்ராயிடமிருந்து கடிதம்.
எஸ், Thank you. ஓ, லண்டனிலிருந்து வட்டமேஜை மாநாட்டுக்கு எனக்கு அழைப்பு வந்துள்ளது.
Congratulations.
Thank you.
என் வாழ்த்துக்கள்.
Thank you, thank you. அன்பு சித்ரே, காங்கிரசும் காந்தியும் வட்டமேஜை மாநாட்டை புறக்கணித்து விட்டார்கள். மாநாட்டில் கலந்து கொள்வோரை காங்கிரசார் பழிக்கிறார்கள், ஏசுகிறார்கள். நான் என் மக்களுக்கு நியாயமாக சேர வேண்டிய உரிமைகளை கோருவேன். கூடவே சுயராஜ்ய கோரிக்கையும் ஆதரிப்பேன்.
இந்த கமிட்டியின் உறுப்பினர்களை தேர்ந்தெடுத்ததில் பிரதமரின் நேரடி தலையீடு இருந்ததாம்.